அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எத்தனை முகத்தில் ஏற்றினால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலை மாலை என இரண்டு நேரத்திலும் வீட்டிலும் வியாபாரம் செய்யும் இடத்திலும் விளக்கேற்றி வழிபட்டு வருபவர்களின் வறுமை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் லட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இடத்தில் குத்து விளக்கை ஏற்றி வைப்பது ரொம்பவே நல்லதாகும். இது பித்தளை அல்லது வெள்ளி குத்து விளக்காக கூட இருக்கலாம். அதே போல தீபத்தில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என மூன்று சக்திகளும் உள்ளனவாம். தீப ஒளி புற இருளை அகற்றுகிறது என்றும் சொல்லலாம். தீப பூஜை உள்ளத்தின் இருளை போக்குகிறதாம். அதே போல தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மனதில் உள்ள கவலைகளை போக்குகிறதாம். மாலையில் தீபம் ஏற்றி வைத்து வணங்கி பூஜை செய்ய வேண்டும். பொது இடங்களில் பலரும் சேர்ந்து கூட்டமாக தீப வழிபாடு செய்யலாம். வீட்டில் சாமிக்கு முன்னால் சின்னதாக அகல் விளக்கு ஏற்றி ஒரு மணி நேரமாவது எரிவதற்கு எண்ணெயை விட்டு பூ போட்டு தேவியை மனதில் தியானம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லா விதமான சந்தோஷமும் சௌபாக்கியமும் ஏற்படுமாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம் இந்த மாதிரி தீப பூஜை செய்யும் போது பக்கத்திலேயே குழந்தைகளை வைத்து கொண்டு செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. குழந்தைகளுக்கும் நல்ல ஸ்லோகங்களை பாடல்களை படிக்க வைத்து பூஜையில் ஈடுபடுத்த வேண்டுமாம். மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் திருவிளக்கு ஏற்றி விளக்கு பூஜை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தானியம் உண்டாகும் என்றும் சொல்லலாம். வைகாசி மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் செல்வம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும் என்றும் சொல்லலாம். அதே போல ஆடி மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் ஆயுள் விருத்தியாகுமாம். ஆவணி மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் புத்திர பேறு உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல புரட்டாசி மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் பசுக்கள் விருத்தியாகுமாம். மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பசிப்பினி நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வறுமை நிலை மாறுமாம். அதே போல கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நற்கதி உண்டாகும் என்றும் சொல்லலாம். மார்கழி மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் ஆரோக்கிய வாழ்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தை மாதத்தில் தீப வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மாசி மாதத்தில் தீப வழிபாடு செய்வதன் மூலம் துன்பம் அகலும். பங்குனி மாதத்தில் தீப வழிபாட்டின் மூலம் தர்ம சிந்தனை பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சுப காரியங்களில் குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் குத்து விளக்குகள் மும்மூர்த்திகளின் வடிவம் என்றும் சொல்லலாம். குத்து விளக்கின் தாமரை வடிவமான ஆசனமாகிய அடிப்பக்கம் பிரம்ம அம்சமாகும். நீண்ட தண்டு நடுப்பாகம் விளக்கேற்றி வைக்கும் பொழுது அது கிழக்கு திசை பார்த்து இருக்க ஏற்றி வைக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை பார்த்து குத்து விளக்கை ஏற்றக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. போல காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் சர்வ மங்களம் யோகம் வரும் என்றும் சொல்லலாம். போல ஒரு முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் நல்ல பலன்கள் மத்தியமாக தரும் என்றும் சொல்லலாம். இரண்டு முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை மேலோங்குமாம். மூன்று முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் புத்திரர்கள் தொடர்பான இன்பங்கள் பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நான்கு முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் அஷ்டலட்சுமிகளின் அருளோடு ச சர்வ நலன்களும் தரும் என்றும் சொல்லலாம். ஐந்து முகம் கொண்ட தீபம் ஏற்றினால் வீட்டில் செல்வம் எப்போதுமே செழித்து கொண்டே இருக்குமாம். செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகம் பலருக்கும் வந்து கொண்டேதான் இருக்கிறது. குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது என்றும் சொல்லலாம். இரண்டு விளக்காகத்தான் ஏற்ற வேண்டுமாம். அல்லது பத்து தீபங்கள் என கணக்காகி விடுமாம். அப்படி ஏற்றுவதில் தவறு ஒன்றும் கிடையாது. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்காக விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த ஒரு விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். இரண்டு விளக்காக ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்று கூட ஏற்றலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தீபங்கள் என்பது விசேஷமான பலன்களை தரும் என்றும் சொல்லலாம். போல தீபத்தை கிழக்கு திசை நோக்கி ஏற்றினால் துன்பம் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லலாம். மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவதால் செல்வம், நாணம், அறிவு ஆகியவற்றை வளர்க்குமாம். தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. விளக்குகளில் பித்தளை, வெள்ளி, அகல் விளக்குகள் கூட இருக்கின்றன. ஆனால் மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகளும் வெள்ளை பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட விளக்குகளும் மிகவும் உகந்தது என்றும் கூறப்படுகிறது. விளக்கேற்றுவதில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு எண்ணெய் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாய்க்கு நெய் விளக்கும், நாராயணருக்கு நல்லெண்ணெய் விளக்கும் ஏற்றி வழிபடலாம். அதே போல கணபதிக்கு தேங்காய் எண்ணெயும் ருத்ராதி தேவதைக்கு இலுப்பை எண்ணெயிலும் தீபம் ஏற்றலாம். தேவிக்கு ஐந்து வகை எண்ணெயும் சர்வ தேவதைகளுக்கு நல்லெண்ணெயும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறார்கள் என்றும் அர்த்தமாகுமாம். அதே போல பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூணு மணி முதல் தொடங்கி ஐந்து முப்பது வரையிலான காலம் என்றும் சொல்லலாம். அதிகாலையிலேயே விளக்கேற்றி முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். காலை மாலை என இரண்டு வேளைகளும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்ல பலன்களை கொடுக்குமாம். அதே போல காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் விளக்கேற்றி வழிபட வழிபட வேண்டும் என்றும் சொல்லலாம். தீபம் ஏற்றும் பொழுது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் நன்மை உண்டாகும், துன்பங்கள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் சகோதரர்களிடமே ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லலாம். தொல்லைகள் விலகும், சர்வ மங்களமும் பெருகும் செல்வமும் வேண்டுவோர் வடக்கு திசையில் உள்ள முகத்தில் தீபத்தை ஏற்றலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தென் திசையில் உள்ள முகத்தில் ஒருபோதும் தீபம் ஏற்றக்கூடாது என்றும் சொல்லலாம். எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களும் வந்து சேரும் என்றும் கூறலாம். நீங்குவதற்கு ஏற்ற வேண்டிய தீபங்களின் எண்ணிக்கை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராகு தோஷம் நீங்குவதற்கு இருபத்தி ஒரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். சனி தோஷம் நீங்குவதற்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றலாம். அதே போல குரு தோஷம் நீங்குவதற்கு முப்பத்தி மூணு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். துர்கைக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றலாம். ஈஸ்வரனுக்கு பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல திருமண தோஷம் நீங்க இருபத்தி ஒரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். புத்திர தோஷங்கள் போக ஐம்பத்தி ஒரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். சர்ப்ப தோஷங்கள் போக நாற்பத்தி எட்டு தீபங்கள் ஏற்றலாம். கால சர்ப்ப தோஷங்கள் நீங்க இருபத்தி ஒரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காலத்தி தோஷம் போங்க நூற்றி எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபங்கள் அனைத்தும் விடிய காலையில் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் சொல்லலாம். காலை மூணு மணி முதல் ஐந்து மணிக்குள் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் சர்வ மங்கள யோகம் உண்டாகும் என்றும் கூறலாம். பூஜை செய்வதற்கு குத்து விளக்கு அல்லது பூஜை விளக்குகளுக்கு வெள்ளி விளக்கு சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. ஐம்பொன் விளக்கு அடுத்து சிறப்புடையது என்றும் சொல்லலாம். வெண்கல விளக்கு சிறப்புடையது ஆகும். பித்தளை விளக்கு அதற்கு அடுத்து சிறப்புடையது என்றும் சொல்லப்படுகிறது. எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்கை பூஜைக்கோ வீட்டில் ஏற்றுவதையோ பயன்படுத்தக்கூடாதாம். அதைவிட மண் அகல் விளக்கு ஏற்றுவது உத்தமமாகும். கிழக்கு நோக்கி ஒரு திரியும், இரண்டாவது வடக்கு நோக்கி ஒரு திரியும், மூன்றாவது மேற்கு நோக்கி இரண்டு திரியும் எரிய வேண்டும் என்றும் சொல்லலாம். தெற்கு நோக்கி தீபம் எரியக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. குளிர்விக்கும் போது முதலில் மேற்கு உள்ள திரிகளையும், இரண்டாவது வடக்கே உள்ள திரிகளையும், மூன்றாவதாக கிழக்கே உள்ள திரிகளையும் குளிர்விக்க வேண்டும் என்றும் கூறலாம். விளக்கை குளிர்விக்கும் போது ஊதி அணைக்கக்கூடாது, மலர்களால் தான் குளிர்விக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சகலவித சந்தோஷமும் இல்லத்தில் நிறைந்திருக்குமாம். அதே போல நல்லெண்ணெய் எனப்படும் எள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட குடும்பத்தை ஆட்டி படைக்கும் எல்லா பீடைகளும் தொலைந்து போகும் என்றும் சொல்லலாம். அதே போல விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுபவர்களுக்கு புகழ் வந்து சேரும் என்றும் கூறப்படுகிறது. வேப்ப எண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும் என்றும் கூறலாம். அதே போல நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றி அம்மனை வணங்கினால் தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறலாம். அதே போல கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி வணங்கிட துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடுமாம், சிரமங்களின் சோதனைகளும் விலகும் என்றும் கூறலாம். போல மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லைகள், சனி பீடை, கிரக தோஷம், பங்காளி பகை ஆகியவை நீங்கும் என்றும் கூறலாம். வடக்கு திசையில் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகுமாம். திருமண தடை, கல்வி தடை ஆகியவற்றை நீங்கி சர்வ மங்களம் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. தோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்றி வழிபடலாம் என்றும் கூறலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.